ஜோன் மழை பெய்யுது. அப்போ வந்து ஒரு ஆற்று ஃபுல்லாக நிரம்பி தண்ணி ஓடின்னு இருக்கு. அப்போ ஒரு மரத்துலேருந்து ரெண்டு குச்சி வந்து கீழே விழுது. அதில் ஒரு குச்சி வந்து நினைக்குது, நம்ம ஏன் விழுந்தோம், ஒழுங்காக நம்ம மரத்து மேலே ஜாலியாக இருந்திருக்கலாமேன்னு. இன்னொரு குச்சி வந்து ஜாலியாக போகலாம், ஏன் அந்த மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குது அதுக்கிட்ட. ஃபஸ்ட்டு நினச்ச குச்சி வந்து, ச்சே இந்த ஜோன் வர தண்ணியில் நம்ம அடிச்சுனே வரமோன்னு சொல்லிட்டு அதுக்கிட்டேருந்து தப்பிச்சு போயிடுவேன் நான் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்கிற குச்சிக்கிட்ட சொல்லுது. அதுக்கு அந்த குச்சி அது மாதிரிலாம் நினைக்காத வான்னு சொல்லிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த குச்சி ரொம்ப ட்ரை பண்ணுது, நம்ம கூட ஆற்றுல விழுந்துட்டோம்னா நம்ம எழுந்து ரொம்ப தண்ணி வந்துச்சுன்னா நம்மளால எழுந்து வரணும்னு நினச்சா கூட வர முடியாது, நம்மளாலே வர முடியாது. அந்த குச்சி ரொம்ப ட்ரை பண்ணுது, அதான் ஆனால் அதனால வரவே முடியல. அப்புறமா இன்னொன்று குச்சி வந்து சந்தோஷமா வருது. அப்போ வந்து பள்ளம் வருது. அந்த பள்ளத்துல ஹாப்பியாக வர குச்சி வந்து ஈஸியாக அப்படியே மேலே ஏறுது. ஆனால் அந்த நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கெட்ட எண்ணத்தோட இருக்கிற குச்சி வந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி அதோட கிளை சைடில் இருக்கிறதெல்லாம் அடிபட்டுது. அப்புறம் ஒரு பாறை வருது. அந்த பாறை மேலே வந்து ரெண்டு பேரும் ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ கேட்குது, ஜாலியாக வந்தியா, நீ ஏன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னால் இந்த ஆற்றை விட்டு வெளியவே வர முடியல, அதுக்கு பதில் இந்த மாதிரி நான் உடஞ்சி தான் கிடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நீ ஹாப்பியாக வந்தியான்னு இன்னொரு குச்சிக்கிட்ட கேட்குது. அதுக்கு அந்த குச்சி சொல்லுது, நான் ஹாப்பியாக வந்தேன், ஜாலியாக குருவி கத்துறதெல்லாம் கேட்டுன்னு வந்தேன், அப்படியே அந்த பூக்கள்லாம் என் மேலே விழுந்துச்சு தெரியுமா, நீ தான் என்ஜாயே பண்ணாமல் வந்த, மேட்டில் கூட நீ மாட்டின தானே மேட்டில், அப்போ நான் கூட தான் வந்தேன், ஆனால் அந்த ஆறே என்னை மேலே ஈஸியாக எடுத்துன்னு வந்துச்சு, நீ தான் இந்த மாதிரி பண்ணி நீ தான் இந்த மாதிரி அடிபட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது.
வாழ்க வளமுடன். அதுதாம்மா, ஒரு குச்சி ரெண்டு குச்சியும் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையை எப்படி இறைவன் கொடுத்த வாழ்க்கையை எப்படி கொடுத்துருக்காரோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு அதை சந்தோஷமா எந்த ஒரு சூழல் வந்தாலும், துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும், இறைவா நீ எனக்கு இது கொடுத்துருக்க, நான் இதை ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது நம்மளுடைய இலக்கு எங்க இறைவனை போய் அடையிற இலக்கு ஈஸியா அமைஞ்சிடும். ஆனா நான் எதிர்த்து போராடுறேன், எதிர்த்து இன்னொரு குச்சி என்ன பண்ணுச்சு, நான் எதிர்த்து போராட போறேன், நான் வரமாட்டேன், நீ முன்ன மாதிரியெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அது வாழ்க்கையில போராடி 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 டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி நம்ம என்னடா இது இப்படி துன்பம் வருது, நம்ம இடிச்சுக்கணுமே அப்படியெல்லாம் நினைச்சு அங்கங்க நின்னு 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 வந்துச்சு. ஆனா அந்த குச்சி பாத்தியா, அவன் அந்த பாப்பா சொன்ன மாதிரி நான் எது கொடுத்தாலும் ஓகே என்ற மாதிரி, நீ துன்பம் அது மேட்டுல போய் இடிச்சாலும் சரி பள்ளத்துல போய் விழுந்தாலும் சரி, அது என்ன பண்ணுது, அது அழகா ரசிச்சுக்கிட்டே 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 அது அது நோக்க அது செல்ல வேண்டிய இடத்துக்கு போய் அடைஞ்சிருது. இதுதான் நம்ம வாழ்க்கையில நாமளும் அப்படிதான். நம்ம துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி ரெண்டுமே வந்து நாம செஞ்சதுனாலதான் போன பிறவில நம்ம இப்போ ஏதோ செஞ்சிருவோம், அதனாலதான் நம்மளுக்கு கிடைக்குது. இதை நம்ம எப்படி நம்ம எதிர்கொண்டு வாழறோம், நம்மளுடைய அறிவை கொண்டு நம்ம எப்படி அதை வந்து இது பண்றோம்ன்றதான் முக்கியமே இங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன்.